பூசணிக்காய் நம்ம வீட்டு தோட்டத்துல எல்லாம் ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி. நம்ம நட்டு விட்டால் மட்டும் போதும், அதுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தோன்னா அது பாட்டுக்கு போய் படர்ந்து நிறைய காய்கள் பிடிக்கும். மற்ற காய்கறிகள் மாதிரி இதுக்கு பெரிய பராமரிப்பெல்லாம் தேவையில்லை. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி தொந்தரவு இருக்கும். ஏலியன் பூச்சின்னு ஒன்று உண்டு. அது வந்து தாக்கியாச்சுன்னா இப்படி தான் காய் வந்து பெருசாகாது, மீடியம் சைஸில் தான் இருக்கும். இல்லைன்னா காய்கள் எல்லாம் ரொம்ப பெருசாக வரும். ஆறு கிலோ ஏழு கிலோ சைஸ்ல எல்லாம் காய் நல்லா பெருசாகும். இந்த பூசணிக்காயுமே அதிக மருத்துவ பயன்கள் உள்ளது. ஆனால் நம்ம மற்ற காய்கறிகளுக்கு கொடுக்குற அளவு முக்கியத்துவம் இதுக்கு கொடுக்கறதில்ல. வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மூணு நாலு வருஷமாக கார்டனிங் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா எப்போ பாரு குறையாமல் இருக்கிறதுன்னு பார்த்தாச்சுன்னா இந்த பூசணிக்காயை சொல்லலாம். கூட்டு வச்சாலாம் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால இப்போ எல்லாம் கொஞ்ச நாளாக பூசணிக்காயை வச்சு chapathi தான் போயிட்டுருக்கு. இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. தோலை நீக்கி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நல்லா வேக வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சா போதும். உப்பு போட்டு வேக வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம இந்த கோதுமை மாவு கூட சேர்த்து chapathi பிசைவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு chapathi சுற்றுற வேண்டியதுதான். நம்ம நார்மலாக வெறும் கோதுமை மாவில் chapathi சுற்றுறதை விட இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இதே மாதிரி சீனி கிழங்கு உருளைக்கிழங்குல எல்லாம் கூட chapathi பண்ணலாம். உங்கள் வீட்டு குழந்தைங்களும் பூசணிக்காய் சாப்பிடலான்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பூசணிக்காய் வச்சு chapathi இல்லை தோசை அந்த மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பூசணிக்காயில் யாரெல்லாம் chapathi பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.